வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி சிம்பிளான அழகான சூப்பரான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் போட்டால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம் தாங்க, ஆனால் பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் ரொம்ப ரொம்ப ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க. வரும் இனிமேலும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கோலங்கள் வீடியோவாக கொடுத்துருக்குறேன், இனிமேலும் கொடுப்பேன். அந்த சேனலையும் பாருங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்புறம் சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் ஒன்று வச்சுருக்குறேங்க. அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் தான் கொடுத்துட்ருக்குறேன். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த 3 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த கோலம். Thank you.